Hi friends, welcome to T N P S C Maths Wizard. ஒரு பள்ளியில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள், ஐம்பது ஆசிரியர்கள் மற்றும் ஐந்து நிர்வாகிகள் என உள்ளனர். பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி எண்ணூறாக உயர்ந்தால் மேற்கண்ட விகிதத்தில் எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பர் என காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு அட்மினிஸ்ட்ரேட்டரு, ஐம்பது டீச்சர்ஸு, ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து அது ரேஷியோவில் எடுத்துக்கிறோம். Five is to fifty is to thousand five hundred எடுத்துக்கிறோம். இதை சிம்ப்ளிஃபை பண்ணால் one is to ten is to three hundred கிடைக்கும். இப்போ த்ரீ ஹண்ட்ரட் பார்ட்டு வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பார்ட்டுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு பார்ட்டுக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா thousand eight hundred divide by three hundred equal to சிக்ஸ்ன்னு கிடைக்கிது. இப்போ டென் பார்ட்டுக்கு என்னென்னா சிக்ஸ் இன்ட்டு டென்னு, அதாவது இங்கே ஒரு பார்ட்டுக்கு டென் வந்திருக்கு. அப்போ சிக்ஸ் இன்ட்டு டென் போட்டால் சிக்ஸ்டி பார்ட்டுன்னு கிடைக்கும். அப்போ six is to sixty is to thousand eight hundred. அப்போ அதாவது ஒரு ஒரு இது இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து ஒன்று இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க, டீச்சர்ஸ் வந்து பத்து பேராக இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. அப்போ டீச்சர்ஸ் வந்து அறுபது பேர், அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆறு பேர் தான். அது ஆப்ஷன் சி தான் இதோட ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.